எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தி.ஜானகிராமன் அவர்களுடைய ஒரு சிறுகதை. இந்த தொகுக்கப்படாத சிறுகதைகள் அப்படின்னு ஒரு சின்ன புக்கு வந்திருக்கு. அவர் சிறுகதைகளை வச்சுண்டு அந்த தொகுப்பு, அந்த புக்கு பேர் கச்சேரி. அதுலேருந்து தான் நம்ம இன்றைக்கி ஒரு சிறுகதை தி ஜானக ஜானகிராமன் பார்க்க போகிறோம். கதை பேர் பணக்காரன். இது இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் வருஷம் சந்திரோதயம் அப்படின்ற மா மேகசினில் ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுன்னு போட்டிருக்கு. அந்த காலகட்டத்துக்கு நம்ம போய் ரொம்ப ரசிக்க வேண்டிய ஒரு வசதியான கதை அது. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தி.ஜானகிராமன் அவர்களின் பணக்காரன். தண்டபாணி என்கின்ற தண்டு மூன்று மோட்டார்கள் வாங்கிவிட்டான். சின்ன சைஸில் ஒரு பேபி ஆஸ்டின், பெரிதாக ஒரு பி எயிட் ஃபோர்டு மோட்டார், உபயோகத்திற்கு ஒரு பழைய ஷெவர்ல. எந்த காரில் போனாலும் தனியாக போவது கிடையாது. வண்டி பிதுங்க பிதுங்க ஏழு எட்டு நண்பர்கள் உட்கார்ந்திருப்பார்கள். சில நாளைக்கு ஒரு மோட்டார் பற்றாமல் பழைய செவர்லையிலும் நாலைந்து நண்பர்களை ஏற்றிக்கொண்டு செல்வான். பத்தில் எட்டில் மூன்று கார்களும் தண்டு கோஷ்டியினரை ஏற்றுக்கொண்டு ஒன்றன் பின் ஒன்றாக போய் ஆரியபவன் வாசலில் வந்து நிற்கும். சகாக்களுக்கும் டிபன் தண்டுவின் செலவில். பத்து கிளாஸ் பாதாங்கீர் குடிப்பவனுக்கு ஐந்து ரூபாய் என்று போட்டி வைப்பான் தண்டு. பந்தயத்தில் குறைந்தபட்சம் நாலு பேராவது ஜெயித்து விடுவார்கள். அதற்காக அல்பத்தனமாக ஐந்து ரூபாயை பிரித்து கொடுக்க கொடுத்து விட மாட்டான் தண்டு. டேய், இது பள்ளிக்கூடத்து வியாச போட்டி இல்லை, பத்திரிகை பசல் இல்லை, பரீட்சை பிராக் பிராக்டிக்கல் பிராக் பரிசை பிராக்கெட் செய்து கொடுக்க இந்த நாலு பேருக்கும் அது என் வழக்கம் இல்லை. அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது சரிதானே? சபாஷ், வா, காபிட்டல். கடைசி மூன்று வார்த்தைகளுக்கும் நண்பர்களின் ஆமோதம். சரி, செலவு என்ன ஆயிற்று? தண்டு வீட்டை விட்டு கிளம்பியது முதல் பதினெட்டு பேருக்கும் டிஃபன் முப்பத்தி ஆறு ரூபாய். பீடா, புகையிலை, சிகரெட்டு, குண்டு கிருஷ்ணமாச்சாரிக்கு பட்னம்பொடி, இதெல்லாம் மூன்று ரூபாய். பிறகு கடப்பா எக்ஸ்பிரஸ் ஸ்டாண்ட் படம் பார்த்ததற்கு டிக்கெட்டு, கிரஷ் உட்பட நாற்பது ரூபாய். ஆக சினிமா பாதியில் முடிவதற்குள் எண்பது ரூபாய் தீர்ந்து விட்டது. இதை விவரமாக சொல்லி முடித்துவிட்டு ரொம்ப குஷி பேர் வழி இல்லையா தண்டு, இப்படி யாருக்கு மனசு வரும் என்று தண்டு கோஷ்டியின் முக்கிய நபரான நானாச்சு கேட்டான் என்னை. அவனுக்கு ஏது இவ்வளவு பணம் என்று கேட்டேன். தண்டு மூன்று மாசத்திற்கு முன் எங்களை போல தான் இருந்தான் அவனும். ஏதா அப்படி கேளு, நீ பிஏ பாஸ் பண்ணி விட்டு வேலைக்கு மனு போட்டுருக்க, நான் நூறு காப்பி மனு டைப் அடித்து ரெடியாக வச்சுட்டு இருக்கேன். இன்னும் நமக்கு பதில் வந்த பாடில்ல. அதிர்ஷ்டம் வேண்டாமா? அது தண்டுவுக்கு தான் செகண்ட் ஃபாரம் குண்டு அடிச்சுட்டு பன்னெண்டு வருஷமாக தண்டச்சோறு தின்னுட்டு திரிஞ்சுட்டு இருந்தான் தண்டு. திடீர்னு மதுரையில் யாரோ உனக்கு தூரத்து வருவான், செத்து போயிட்டாளாம். தூங்கின்றவனை எழுப்பி கொண்டு போய் ரயிலில் ஏற்றி நீதாண்டாப்பா வாரிசு என்று ஒன்றரை லட்சம் ரூபாய் ரொக்கமாக கொடுத்தார்கள். இப்போ பையன் மன்ன மாதிரி ஆள்றான். மூணு காரு, பண்டாட்டி உடம்புல பதினாயிரத்துக்கு குறையாத நகைகள். பசுபதி உடையார் ராஜாங்கம்னு ஒரு தாசியை வச்சுட்டு இருந்தார். ரகுநாதையர் செல்லமணின்னு ஒரு தாசியை வச்சுருந்தார். இந்த ரெண்டு பேரையும் வசப்படுத்திட்டான் தண்டு. இவன் கார்வாவை பார்த்து எத்தனையோ தேவதாசிகள் குட்வில் இவங்கிட்ட வரணுமேன்னு துடியா துடிச்சுட்டு இருக்கா தெரியுமா? நீயும் அதிர்ஷ்டக்காரன் தான்டா, தண்டு உனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸாமேடா. ஆமா, ரெண்டு பேரும் ஒரே லைஃப் தான் வச்சுக்கயேன். நீ ஏன் வரமாட்டேன்றாங்க? எங்க தண்டுவாத்துக்கு? எனக்கு அவனை தெரியாதே. உன்னோட படிக்கலையா அவன்? மூணாம் கிளாஸ் வரையில் என்னோட படித்தான். அப்புறம் வேற செஷனில் போட்டுட்டா, அதோட விட்டு போச்சு. பரவாயில்ல, என்னோட வாயேன், மறுபடியும் ஞாபகப்படுத்தி வைக்கிறேன். அங்கே என்ன வேலை எனக்கு? சும்மா குஷியாக இருக்கிறது. ஆமாம், அதான் இந்த கிணத்து தவளை மாதிரி நீங்கள்லாம் இருக்கீள். என்ன சங்கோஜம் இது? இதில் என்ன இருக்கு? உலகம் தெரிய வேண்டாமா? எனக்கு தலை வலிக்கிறது. அப்போ என்னைக்கு வர? பார்க்கலாமே. அப்போ நான் வரட்டுமா? மணி நாலு பத்தாகி விட்டது. நாலு மணிக்கு வந்து விட சொன்னான் தண்டு. நான் வரேன். மறுநாள் நானும் என் சகாக்களும் ஆரிய பவனில் டிஃபன் சாப்பிட்டு கொண்டிருந்தோம். என்ன டிஃபன்? பட்னம் பக்கோடா, அரை கப் காபி. காப்பியை ஆற்றிக்கொண்டிருந்த போது ஒரே சிரிப்பும் இறைச்சியிலுமாக கேட்டது. வந்துவிட்டான் தண்டு. கூட பெரிய பரிவாரம். எண்ணினேன், பனிரெண்டு பேர்கள் இருந்தார்கள். தடதடவென்று நாற்காலிகள் இழுக்கப்பட்டன. சரசரவென்று செருப்புகள், பட்பட்டென்று பூட்ஸுகள். வாங்கோண்ணா. என்ன சங்கரா, என்ன இன்னைக்கு கொண்டு வரேன் என்னன்னு கேட்கலாமாண்ணா என்றான் சங்கரன் த சர்வர்.
யாரா இது, நீயா என்றான் நானும். தண்டு, நம்ம ராமனை தெரியாத உனக்கு? ஓ தெரியுமே, நாங்கள் தான் மூணாம் கிளாஸில் சேர்ந்து வாசிச்சோமே. சங்கரா, அவ பில்லையும் சேர்த்து போட்டுவிடு நம்மோட. சரிண்ணா. நானும் இவன் சகாக்களும் தண்டு கோஷ்டியோடு ரெண்டாம் முறை டிஃபன் சாப்பிட்டோம். வெளியே வரும்போது ஐந்தரை மணி ஆகிவிட்டது. நாலரை மணிக்கு உள்ளே போனதாக ஞாபகம். நாற்பது ரூபாயை எடுத்து வீசினான் தண்டு. கடைக்கு எவ்வளோ ஆச்சு? நானும் முப்பத்தி ஒரு ரூபாய் அரைனா. சரி, மீதி சில்லறையை வாங்கி வச்சுக்கோ, நான் நாயர் கடையில் பீடா கட்ட சொல்கிறேன். நான் வரட்டுமா சார் என்றேன் நான். என்னப்பா சினிமாவுக்கு போகிறோம், சேர்ந்து போகலாமே? இல்லை, இன்னொரு நாளைக்கு. ஏன் ஜோலி இருக்கா? ஆமாம். சும்மா வாப்பா. சும்மா வா, பீடா போடு, புகையில போடுவியா? ம், சிகரெட்டு வேண்டாம், பீடா போட்டுக்கிறோம். இந்தாடா சில்லற தண்டு என்று நானும் நண்பர்களுடன் வந்தான். இந்த சில்லறையை கொடுக்காட்டா நான் என்ன குறைஞ்சி போயிடுவேனா என்றா. என்னடா கூசா இருக்க? இல்லடா என்று சிரித்து கொண்டே கடிகார பையில் சில்லறையை போட்டு கொண்டான் நானும். நாலு நாள் கழித்து நானும் வந்தான். பாத்தியா தண்டு எப்படி? ஏ அப்பா, நீ அப்புறம் அந்த சில்லறையை திருப்பி கொடுக்கலையே. நேத்திக்கு கொடுத்தேன அதையா? நேத்திக்கா? நேத்திக்கு வேறையா? சரிதான். இதில் மாதம் உனக்கு எவ்வளோ கிடைக்கிறது? போடா முட்டாள், நீ ரொம்ப சாது. அன்று சாயங்காலம் ஐந்து மணி இருக்கும். காந்தி பார்க் வாசலில் நின்று கொண்டிருந்தேன். எனக்கு முன்னால் வந்து தண்டுவின் ஆஸ்டின் கார் நின்றது. என்னப்பா ராமா, என்ன செய்தி? காரில் ஏறிக்கியேன். எங்க ஏறிக்கியேன்? எங்கப்பா? வா தஞ்சாவூர் போயிட்டு வருவோம். தஞ்சாவூரா? எதுக்கு? சோடா சாப்பிட்டு விட்டு வருவோம். கும்பகோணத்திலிருந்து தஞ்சாவூருக்கு சோடா குடிக்கவாம். ஏறிக்கொண்டேன். சோடா குடித்து விட்டு வந்தோம். இதன் மத்தியில் எனக்கு டில்லியில் குமாஸ்தா வேலை கிடைத்து விட்டது. அறுபது ரூபாயில் பன்னிரெண்டு ரூபாய் வாடகைக்கு போய்விடும். சாப்பாட்டுக்கு ஒரு முப்பத்தி எட்டு ரூபாய், ஒரு டிஃபனுக்கு ஆறணா. கும்பகோணத்தில் ஆறணாவுக்கு ஒரு டிஃபன் சாப்பிட்டு விட்டு வீரியமாலாவை படத்தையும் பார்த்துட்டு ஒரு வடையமும் போட்டு கொண்டு வந்து விடலாம். இப்பொழுது ஒரு தண்டு இருந்தால் அறுபது ரூபாயை அப்படியே டெபாசிட்டில் போட்டு விடலாம். நானும் அதிர்ஷ்டக்காரன்தான். ஊருக்கு எப்பொழுது போய் அம்மா கையால் வத்த குழம்பு சாப்பிட போகிறோம் என்றாகிவிட்டது. எல்லாம் ஆறு மாதத்துக்குள்ள ஹோட்டலில் சாப்பிட்டு விட்டு ஹோட்டல்காரனை வைது கொண்டே வந்தோம். ஊரிலிருந்து கடிதம் வந்திருந்தது. தங்கைக்கு கல்யாணமாம், உடனே புறப்பட்டு வரும்படி செலவுக்கு பணமும் அனுப்பியிருந்தார் அப்பா.
புறப்பட்டாகிவிட்டது. நாலு நாள் பயணம் முடிந்து கும்பகோணம் வந்தாகிவிட்டது. வண்டி பேசிக்கொண்டே சாமானை கொண்டு வைத்தேன். ஆறுனா ஆறு அணா கொடுப்பீங்களா என்று வண்டிக்காரன் கல் நாற்றம் குப்பிட்டது. மூக்கை பிடித்து கொண்டு ஏறினேன். ஏறின உடனே, என்னப்பா ராமனா, யார் அது? நான் தான்ப்பா தண்டு. தண்டுவா? தண்டு தான். என்னடா இது, இதெல்லாம் என்ன உத்தியோகம்? எல்லாம் போயிடுத்து. இப்போ வண்டி வச்சு ஓட்டுறேன். இன்னைக்கு வண்டிக்கார பையன் வரல, நானே ஓட்டுறேன். எல்லாம் போச்சுன்னா நீ தான் பார்த்துருக்கியே. ம், பூனல் எங்க? பூனல் எதுக்கு? இப்போ நீ எங்க இருக்க? பணக்காரன். என்ன ஒரு கதை. ஒரு விஷயத்த நம்ம ரொம்ப சொல்லணும்னு தீர்மானம் பண்ணிட்டார்னா அவர் சொல்கிற அழகு, அதுக்கு அவர் கொடுக்குற ஒரு பில்டப்பு அதெல்லாம் ரொம்ப தத்ரூபமாக ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி ஒரே விஷயந்தான், அந்த காலத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஜனவரி மாதம் இது பப்ளிஷ் ஆயிருக்கு அப்படின்னா நம்ம பார்த்துக்கலாம் எப்படி ஒரு வாழ்க்கை இருந்தது, எப்படி இருந்தால் அதை பற்றி பேசிகிட்டு இருப்போம். அது என்னன்னு கரெக்டாக தெரிஞ்சுக்கணும்னா தி.ஜானகிராமன் அவர்களுடைய இந்த பணக்காரன்ற கதையை படித்தா போகிறோம். ரொம்ப நல்லா வசதியாக சொல்லியிருக்கார். இது ஒன்றும் நான் சொன்ன மாதிரி இது சிறு தொகுப்பில் வராத கதைகள்னு போட்டிருக்கா. பட் இது நிச்சயமாக ரொம்ப ரசித்து கேட்கப்பட வேண்டிய, படிக்கப்பட வேண்டிய ஒரு கதை. வழக்கம் போல் இதை நீங்கள் நன்னா ரசிப்பீர்களை நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.